Swiss Tamil T V உறவுகளுக்கு எங்களுடைய இனிமையான வணக்கங்களை தெரிவிக்கிறோம். இது குற்றமும் பின்னணியும் எபிசோட். இன்றைய நாள்ல மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை தரப்போகிறோம். குற்றம் நடந்தேறித்தான் இருக்கிறது, என்ன பின்னணி இருக்கிறது, அந்த பின்னணி எந்த அளவுக்கு உண்மையை பொதித்து வைத்திருக்கிறது என்பதை இன்றைய எபிசோட்ல உங்களுக்காக தரப்போகிறோம். பிரித்தானியாவில் இந்த குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பம் அப்படின்னு எல்லாராலையும் அறியப்படுறாங்க. என்னன்னா, இவங்க கால் வச்சு உழைக்காத துறையே கிடையாதுங்க. எண்ணெயா இருக்கட்டும், வாகனங்களா இருக்கட்டும், நிதியா இருக்கட்டும், வங்கியா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், இதையும் தாண்டி ஒட்டு மொத்தமா பதினோரு துறையில இவங்க ரொம்ப அதிகமா உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு ஆட்கடத்தலும் துஷ்பிரயோகமும் செஞ்சிருக்காங்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கொன்னு சுவிட்சர்லாந்துல தொடுக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான். இப்போது அதனுடைய வழக்கு நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டதால அதுக்கு என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இன்றைய குற்றமும் பின்னணியும் உங்களுக்காக தரப்போற மிக முக்கியமான தகவலா இருக்க போகுது. என்னதான் பணக்கார குடும்பமா இருந்தாலும் நாம சரியான முறையில தர்மமான வழியில நடந்தா நமக்கு எதுவுமே ஆகாது. அதை தாண்டி அதர்மமான முறையில கொடுக்கப்படுற வேலையோ அல்லது கொடுத்த வேலைக்கு சரியான முறையில ஊதியத்தை கொடுக்காம விட்டாலோ அதுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அல்லது அதுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். என்னதான் பணக்கார குடும்பமா இருந்தாலும் குற்றம் செஞ்சா மனம் குறுகுறுக்குத்தானே வேணும். அதே மாதிரி குற்றம் செஞ்சா எப்படியாவது தண்டனை கிடைச்சே ஆகும். காலம் தாழ்த்தினாலும் அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டியது இந்த பணக்கார குடும்பத்தினுடைய சாபக்கேடு அப்படின்னு சொல்லலாம். சுவிட்சர்லாந்துல வழக்கு தொடர்ந்து கொண்டே இருக்குதுங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ விஷயத்துக்கு நாங்க வரப்போறோம். இந்த ஹிந்துஜா குடும்பம் பிரித்தானியாவில பணக்கார குடும்பம். இந்த குடும்பம் அவங்களுடைய வீட்டுல ஒவ்வொரு வேலைக்குமே பிள்ளைய பாக்குறதுல இருந்து வீட்டு வேலை செய்யறதுல இருந்து எல்லாத்துக்குமே வேலையாட்களை இந்தியாவில இருந்து அழைச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஊதியம் சரியான முறையில கொடுக்கப்படல. நாயை விட கேவலமா இவங்க பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுதான் ஹிந்துஜா குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையை சுவிட்சர்லாந்து நீதிமன்றம் விதிச்சது அப்படின்றது எல்லாரும் அறிஞ்ச விஷயமா இருக்கலாம். இவங்க நாலு பேரும் மேன்முறையீடு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மனுவில வழக்கில குற்றஞ்சாட்டப்பட்ட ரெண்டு பேர் ஆஜராகல. அப்படி ஆஜராகாம இந்த விசாரணையை ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து எங்களை விடுவிக்கணும் அப்படின்னு இவங்க மனு ஒண்ணு கோர்றாங்க. இருந்தாலும் பெடரல் நீதிமன்றம் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மறுக்குது. அத்தோட ஜெனிவா நீதிமன்ற நீதிபதிகள் பாரபட்சமா நடந்திருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் அவங்க வச்சாங்க. அதையும் பெடரல் நீதிமன்ற நீதிபதிகள் நிராகரிச்சிட்டாங்க. தண்டனை நான்காண்டுகள் தொடர்ந்து கொண்டே இருக்க போகிறது. நாங்களும் தொடர்ச்சியாக உற்று நோக்கிக் கொண்டே இருக்க போகிறோம். இந்த பணக்கார குடும்பம் என்னதான் பணக்கார குடும்பமா இருந்தாலும் காலம் தாழ்த்தி அவர்கள் செய்த குற்றத்துக்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். மிக முக்கியமா உங்களுடைய வீட்டில் வேலை செஞ்ச வேலையாட்களுக்கு நாய்க்கு கொடுக்கக்கூடிய, அதாவது நாயினுடைய உணவுக்காக செலவழிப்பதையும் விட இவர்களுக்கு குறைந்த ஊதியத்தை இவங்க கொடுத்திருக்கிறாங்க என்பதுதான் மிக முக்கியமானது. மனிதனை மனிதனாக பார்த்தால் எல்லோருமே மதிக்கப்படுவார்கள், இல்லை என்றால் துவம்சம் செய்யப்படுவாங்கன்றதுக்கு ஆரம்ப புள்ளியை வச்சிருக்கிறது பெடரல் நீதிமன்றம் அப்படின்னு இன்றைய குற்றமும் பின்னணியும் எபிசோட் உங்களுக்கான தகவலை கொடுக்கிறது. மீண்டும் சந்திக்கலாம்.